ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் ரொம்பவே ஈஸியான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுதான் மரவள்ளிக்கிழங்கு தோசை. இதை சாப்பிட்றதால பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதிலிருந்து தான் ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்க. மரவள்ளிக்கிழங்கு தோசை செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி ஒரு டம்ளர், தேங்காய் அரை மூடி, காய்ந்த மிளகாய் 10, மரவள்ளிக்கிழங்கு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நாம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதில் காஞ்ச மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம சேர்த்து ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா மிளகா நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நாம் எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்கை இதில் துருவி எடுத்துக்கலாம். துருவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் இந்த மாதிரி ஒரு சக்கை இருக்கும், அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நாம் துருவி சேர்க்கும்போது கிழங்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இதில் இருக்க விட்டமின் ஏ சத்து பார்த்திங்கன்னா கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. கிரைண்டரில் நாம் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசியை நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்து அரைக்கக்கூடாது, ஏன்னா கிழங்கு மசிஞ்சு வராது நல்லா. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கிழங்கு சேர்த்து அரைச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த அரை மூடி தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கிரைண்டரில் சேர்த்து அரைச்சோம்னா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். தேங்காய் துருவல் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க காய்ந்த மிளகாயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது கூட அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்குல நார் சத்து, விட்டமின் கே, கால்சியம் இதெல்லாம் இருக்கிறதால எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறைக்கிறதுக்கும் கண் பார்வைக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கவும் உதவுது. சரும பிரச்சனையை இது சரி செய்யும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளிக்கிழங்கு சேர்த்து நம்ம சாப்பிட்ணும். மாவு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்திருக்கு. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம மாவெல்லாம் எடுத்துடலாம். மாவெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 8 மணி நேரம் மாவை புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மாவு புளிச்சு வந்துடுச்சு பாருங்கள், கலர் கூட மாறி இருக்குது. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். வெயில் நாட்களில் பார்த்திங்கன்னா மாவு சீக்கிரமாகவே புளிச்சிடும். 8 மணி நேரம் கூட தேவைப்படாது. மாவு நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வந்திருக்கு. நம்ம கிழங்கு சேர்த்து அரைக்கிறதால இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசைக்கல் சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நான் லைட்டாக தண்ணி தெளித்து பார்த்துக்கிறேன். தோசைக்கல் சூடாகிடுச்சு. இதில் நான் 2 கரண்டி மாவு சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். இது கூட கார சட்னி சேர்த்து சாப்பிட்றப்போ தோசை நல்லா அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தோசை நல்லா கலராக சூப்பராக வெந்து வந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள்.
இப்போ இருக்க காலகட்டங்களில் பாஸ்தா, பீஸா, பர்கர் இந்த மாதிரி தான் எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதை நாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆரோக்கியமான ஃபுட்டை நாம் சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே சாப்பிடலாம். Thanks for வாட்சிங்.